வவுனியா கடைத்தொகுதியிலிருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்பு. குளவி கொட்டியதில் ஒன்பது பேர் வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதி. எம்பிக்களுக்கு நஷ்டஈடாக கோடிக்கணக்கில் பணம். இலங்கையில் உயர் இரத்த அழுத்த வீதம் அதிகரிப்பு. சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் ட்ரம்ப் கண்டனம் தெரிவித்த போப். வவுனியா பசார் வீதியில் அமைந்துள்ள கடற்தொகுதியில் இருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் நேற்று காலை மீட்கப்பட்டுள்ளது. பசார் வீதியில் அமைந்துள்ள நகைப்பட்டறை ஒன்றில் தொழில் புரிந்து வரும் குடும்பஸ்தர் நேற்று முன்தினம் இரவு வீட்டிலிருந்து தொழில் நிமித்தம் கடைக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் அவரது சடலம் பட்டறை அமைந்துள்ள மாடி கட்டிடத்தின் கீழ்த்தளத்திலிருந்து நேற்று காலை மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் சாந்தசோலை பகுதியைச் சேர்ந்த சுப்பையா ஆனந்தன் வயது நாற்பது நிரம்பிய குடும்பஸ்தரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. அவர் மாடி கட்டிடத்திலிருந்து தவறி வீழ்ந்ததால் மரணம் அடைந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக தடயவியல் போலீசாரின் உதவியுடன் வவுனியா குற்றத்தடுப்பு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அமைதியின்மையின் போது தீக்கிரையான வீடுகளுக்கு தீ காப்பீட்டால் பாதுகாக்கப்பட்டிருந்தாலும் நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட நஷ்டஈடு குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று கலாநிதி பிரதீப மகாநாம ஹேவா கோரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இடர் முகாமைத்துவ சட்டத்தால் நிர்வகிக்கப்படும் இலங்கையின் இடர் நிவாரண கொள்கையின்படி முழுமையாக அளிக்கப்பட்ட வீடுகளுக்கான நஷ்டஈட்டுத் தொகை இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்கள் என அவர் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிக தொகை ஒதுக்கப்பட்டது குறித்து கலாநிதி மகாநாம ஏவா கவலை தெரிவிப்பதுடன் இந்த கொடுப்பனவுகளுக்கான சட்ட ரீதியான அடிப்படை என்ன என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். கலாநிதி மகாநாம ஏவாவின் கூற்றுப்படி நஷ்டஈட்டுத் தொகை அப்போதைய அரச நிர்வாக அமைச்சரால் நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சில எம்பிக்கள் நஷ்டஈடு கோரவில்லை என்றாலும் அவர்களுக்கும் நஷ்டஈட்டுத் தொகை வழங்கப்பட்டுள்ளது. அது எப்படி நடந்தது, யார் இவற்றை அங்கீகரித்தது என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த குழு பயன்படுத்திய அளவுகோல்களை மறுபரிசீலனை செய்யுமாறு அவர் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பாதிக்கப்பட்ட எம்பிக்கள் ஏற்கனவே தங்களது சேதமடைந்த சொத்துகளுக்கான காப்பீட்டு பணத்தை பெற்றுள்ளதாகவும் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். அரசாங்கம் மேலதிக நிதியை கருவூலத்திலிருந்து மீட்டெடுக்கும் செயல்முறையை தொடங்க வேண்டும் என்றும் கலாநிதி மகாநாம ஏவா பரிந்துரை செய்துள்ளார்.
வவுனியா உக்குளாங்குளம் பகுதியில் குளவி கொட்டியதில் ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டு வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வவுனியா உக்குளாங் பகுதியில் வீதியில் பலர் பயணித்துக் கொண்டிருந்த போதே குளவி கொட்டுதலுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிய வருகின்றது. இதில் இரண்டு சிறுவர்கள் உட்பட ஒன்பது பேர் குளவிகளின் தாக்குதல்களுக்கு உள்ளாகி வவுனியா பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கையில் உயர் இரத்த அழுத்த வீதம் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தெற்காசிய பிராந்தியத்தில் உயர் இரத்த அழுத்தம் ஒரு முக்கிய சுகாதார பிரச்சினையாகும். இது எழுபது வயதுக்குட்பட்ட நபர்களின் இறப்புகளுக்கு கணிசமாக பங்களிக்கின்றது என்று சுகாதார மேம்பாட்டு பணியகம் தெரிவித்துள்ளது. வாராந்த ஊடக விளக்க கூட்டத்தில் ஊடகங்களுக்கு உரையாற்றிய தொற்றா நோய்கள் தொடர்பான ஆலோசகர் சமூக மருத்துவர் ஷெரின் பாலசிங்க, இலங்கையின் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு பெரியவர்கள் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்படுகின்றனர். இது பக்கவாதம் மற்றும் இதய நோய் போன்ற கடுமையான நிலைமைகளின் ஆபத்தை அதிகரிக்கின்றது என தெரிவித்துள்ளார். உயர் இரத்த அழுத்தம் காரணமாக இதய செயலிழப்பு, சிறுநீரக நோய் மற்றும் உறுப்புகள் செயலிழப்பு போன்ற சிக்கல்கள் ஏற்படலாம் என்றும், சரியான உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பேணுவது உயர் இரத்த அழுத்தத்தை தடுக்க உதவும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதிகப்படியான உப்பு உட்கொள்வதாலும் உயர் இரத்த அழுத்தம் அதிகரிக்கலாம். சிறுநீரக செயலிழப்புக்கு முக்கிய காரணம் உயர் இரத்த அழுத்தம் என்று சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனால் உடற்பயிற்சி மற்றும் சீரான உணவு முறை மூலம் இதை கட்டுப்படுத்தலாம். இதற்கிடையில் மக்கள் ஒரு நாளைக்கு ஐந்து கிராமுக்கும் குறைவாகவே உப்பு உட்கொள்ள வேண்டும் என்று உலக சுகாதார அமையம் பரிந்துரை செய்துள்ளது. தையிட்டியில் கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்திற்கு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கம் தமது ஆதரவை தெரிவித்துள்ளது. யாழ் தையிட்டியில் தனியார் காணிகளுக்குள் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிராக செவ்வாய்க்கிழமை மாலை போராட்டம் ஆரம்பமாகின. விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்களின் ஏற்பாட்டில் நடைபெறவுள்ள இந்த போராட்டத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சிகளும் பொது அமைப்புகளும் தமது ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கின்றன. இந்நிலையில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கமும் தமது முழுமையான ஆதரவை தெரிவிப்பதாக சங்கத்தின் தலைவி யோகராஜா கனகரஞ்சினி தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் தமது ஒவ்வொரு பிரச்சினைக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடிக் கொண்டே வருகின்றனர். அந்த வகையில் தமது காணியை விடுவிக்க கோரி மக்கள் பாரிய போராட்டத்தை நடத்தப் போவதாக அறிவித்துள்ளனர். ஆகையால் இந்த போராட்டத்தில் கட்சி பேதங்களை விடுத்து அனைத்து அரசியல் கட்சிகளும் பொது அமைப்புகளும் அணி திரள வேண்டுமென அவர் தெரிவித்துள்ளார்.
காங்கோவின் தென்கிழக்கில் உள்ள இடுரி மாகாணத்தில் பஹிமா பட்ஜிரா பகுதியில் உள்ள கிராமத்தில் பயங்கரவாதிகள் நேற்று தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். கிராமங்களில் உள்ள வீடுகளை பயங்கரவாதிகள் தீ வைத்து எரித்துச் சென்றுள்ளனர். இந்த தாக்குதலை தொடர்ந்து அப்பகுதியில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. மத்திய ஆபிரிக்க நாடான காங்கோ குடியரசில் உள்நாட்டு போர் பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றது. அதேவேளை காங்கோவில் பல்வேறு பயங்கரவாத குழுக்களும் செயற்பட்டு வருகின்றனர். பயங்கரவாத குழுக்கள் அவ்வப்போது பொதுமக்கள் மீதும் பாதுகாப்பு படையினர் மீதும் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவங்களில் பலர் உயிரிழந்து வருகின்றனர். பயங்கரவாதிகளை ஒழிக்கும் நடவடிக்கையில் காங்கோ பாதுகாப்பு படையினர் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றனர். மறைந்த பின்னணி பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் நினைவாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் அவர் வாழ்ந்த வீடு அமைந்துள்ள காம்தார் நகர் முதன்மை சாலைக்கு எஸ் பி பாலசுப்ரமணியம் பெயரை சூட்ட வேண்டும் என்று அவரது மகன் சரண் அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்தார். அவரது கோரிக்கையை ஏற்று எஸ் பி பாலசுப்ரமணியம் சாலை என பெயர் சூட்டப்படும் என அரசு அறிவித்தது. அதன்படி நேற்று சாலைக்கு எஸ் பி பாலசுப்ரமணியம் சாலை என பெயர் சூட்டப்பட்ட பெயர் பலகையை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதில் அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன், கே என் நேரு உள்ளிட்டோர் மற்றும் எஸ் பி பி குடும்பத்தினர் கலந்து கொண்டுள்ளனர். மெக்சிகோ, கனடா உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் சட்டவிரோத வகையில் புலம்பெயர்ந்து அமெரிக்காவிற்குள் செல்கின்றனர். இதுபோன்ற சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக ஜனாதிபதி ட்ரம்ப் தலைமையிலான புதிய அரசு கடும் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. அதன்படி அவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருகின்றது. இந்தியா, கனடா, மெக்சிகோ உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த சட்டவிரோத குடியேறிகளை கண்டறிந்து அவர்களை அவர்களது சொந்த நாட்டிற்கு அமெரிக்க அரசு அனுப்பி வருகின்றது. இந்நிலையில் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு கத்தோலிக்க திருச்சபை தலைவரான போப் பிரான்சிஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக போப் பிரான்சிஸ் அமெரிக்க பாதிரிகளுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், இந்த நடவடிக்கை புலம்பெயர்ந்தோரின் கண்ணியத்தை பாதிக்கின்றது, இது மோசமாக முடிவடையும் என தெரிவித்துள்ளார். போர், வறுமை மற்றும் காலநிலை பேரழிவுகளில் இருந்து தப்பிச் செல்பவர்களை பிற நாடுகள் வரவேற்று பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வரும் போப் ஆண்டவர், அரசாங்கங்கள் தங்கள் திறம் வரம்பிற்கு ஏற்றவாறு இதனை செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து ஹீலியம் நிரப்பப்பட்ட வான் கப்பல் மெக்கோன் பசிபிக் பெருங்கடலில் கலிபோர்னியா கரையில் மூழ்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மிக பெரும் இரும்பு விண்கலம் ஒன்று சோவியத் ஒன்றியம் சிகாட் ஆலின் என்ற இடத்தில் வீழ்ந்து பள்ளம் ஒன்றை உருவாக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு நோர்வே தேசிய அருங்காட்சியகத்தினுள் நுழைந்த நால்வர் எட்வர்ட் மட்ஸின் புகழ்பெற்ற அலறல் ஓவியத்தை திருடி சென்றனர். இரண்டாயிரத்தி ரெண்டு யூகோஸ்லாவியாவின் முன்னாள் தலைவர் சிவபதான் மிலோசெவிக் மீது ஹெக் நகரில் ஐநாவின் போர்க்குற்ற விசாரணைகள் ஆரம்பமாயின. நான்கு ஆண்டுகளின் பின்னர் விசாரணை முடிவடையும் முன்னர் அவர் இறந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.